வந்து ப்ளூ திரைப்படம் பண்ண மக்களுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சு ஒரு திரைப்படம் வசூல் வர்த்தக ரீதியை தாண்டி மக்கள் மனதில் எந்த அளவுக்கு போயிட்டு வந்து தங்குது மக்கள் அதை எப்படி ரிசப்ஷன் பண்றாங்க மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்றது முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் ப்ளூ ஸ்டார் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டேலேருந்தே வந்து மக்கள் அதை கொண்டாடுறது அந்த கேரக்டர்ஸை வந்து அவங்க ரிசீவ் பண்ண விதம் அப்புறம் அதில் பேசிருக்கிற பாலிடிக்ஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விதம் அண்ட் வந்து அந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணது நிறைய வீல்ஸ் நான் பார்த்தேன் நிறைய மெசேஜ் எனக்கு வந்தது அண்ட் நிறைய வீடியோஸை நான் பார்த்தேன் அண்ட் இந்த படத்தில் இருக்கிற சின்ன சின்ன கேரக்டர்ஸ் வந்து அவங்க பேசுனதை வந்து கட் பண்ணி போட்டுருக்குறது குறிப்பாக புல்லட் பாப்பு சேம் தேன்மொழி அதுக்கப்புறம் வந்து அம்மா கேரக்டரு அது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ் வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திரைப்படத்துல பல கேரக்டர்ல வந்து மக்கள் வந்து இப்படி கொண்டாடி அக்செப்ட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன் வந்து ஏன்னா ஒரு படம் வந்து வெற்றி படம் அப்படின்னு வந்து என்ன இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லிக்கலாம் அண்ட் வந்து நம்ம திரைப்பட பாக்குறவங்க இல்ல வந்து இதுல ரொம்ப க்ளோஸா நம்ம சொல்லிக்கலாம் ஆனா மக்கள் அக்செப்ட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆனால் வந்து ப்ளூ ஸ்டார் வந்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அக்செப்ட் பண்ணது வந்து நான் ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறேன் நீளம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ரொம்ப பெருமையான படமாகவும் நினைக்கிறேன் ஜெய்க்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் வாழ்த்துக்கள் அவனுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு ஏன்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள்லேயே ஒரு ஹீரோ வந்து டபுள் டைம் அந்த படத்தை பார்த்துட்டு அவனை கூட்டு மீட் பண்ணி நம்ம படம் பிரதர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹீரோ அது பயன் சந்தோஷமா அட்டை கத்திக்கு எனக்கே நடக்கல அட்டை படம் முடிஞ்சோடனே ஒரு சின்ன படம் தான் பண்ணணும்னு ட்ரை பண்ணேன் ஆனால் கார்த்தி சாருக்கு நான் சைன் பண்ணி ஓகே பண்ணிட்டேன் ஆனா தேர்ட் படம் தான் ரெண்டாவது படம் வந்து ஒரு சின்ன படம் தான் என்ன வந்து பண்ண சொல்லி கேட்டாங்க அப்புறம் வந்து யாராவது ஹீரோ உங்களுக்கு போன் பண்ணாங்க பிரதர்ன்னு சொல்லி என்ன கேட்டாங்க ப்ரொடக்ஷன் கப்பிடல யாருமே பண்ணலை எனக்கு என்னடா அப்போ ரெண்டு மூணு படம் வந்தது அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய ஹீரோ அந்த டேரக்டர் கூப்பிட்டு பேசி படம்லாம் பண்ணாங்க கமிட் ஆச்சு ஆனா என்னடா நம்மளை யாருமே கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபீல் இருந்தது ஆனா வந்து பரிகாரம் பெருமாள்ல வந்து மாரிசுராஜி நடந்தது படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து தனுஷந்தா அவரை கூப்பிட்டு வந்து படம் பண்ணாரு ஒரு பெரிய படம் இருந்தது அந்த மாதிரி வந்து இப்போ

தயாரிக்க முன் வந்த கணேசமூர்த்தி அந்த சௌந்தரியம் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா வந்து நான் இப்ப சொல்லுவேன் நம்மளை நம்பறவங்க தான் நம்ம கிட்ட வருவாங்க இல்லைன்னா வரமாட்டாங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் ஏன்னா நம்ம பேசுற பாலிடிக்ஸ் அப்படி நம்ம பேசுற அரசியல் அப்படின்னா இப்போ என்னை யார் என் எப்படின்னு பார்ப்பாங்கன்னா வந்து வெறும் ரஞ்சிதா மட்டும் பார்க்க மாட்டாங்க நான் பேசுற அந்த அரசியலோட தான் என்னை வந்து பார்ப்பாங்க சில பேர் என்ன எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லுவாங்க ரொம்ப வந்து ஐடென்டி பாலிடிக்ஸ் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க இல்லை வந்து அவருடைய கேஸ்டாலும் கூட தான் அவர் வந்து வேலை செய்வார்னு நிறைய கதைகள் வந்து வெளியே போயிட்டு இருக்கு ஆனால் நான் இப்போ வரைக்கும் வந்து அதெல்லாம் நான் நம்புறதே இல்லை எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எனக்கு என்ன தேவையோ அதை தான் நான் வந்து தொடர்ந்து பண்ணிருக்கேன் என்னுடைய உழைப்பையும் என்னோட ஓக்கையும் நான் பேசுகிற அரசியலையும் நான் முழுசாக நம்புறேன் மத்தங்க எல்லாரும் விட ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய அரசியல் தான் நான் ஸோ என்னோட பாலிடிக்ஸ் நான் நம்புற அந்த தத்துவம் வந்து என்னை சரியா வழிநடத்த நான் எப்பவுமே நினைப்பேன் அதனால நான் யாருக்கிட்டே நான் போகவே மாட்டேன் யாரையும் தேடி நான் போனதே இல்லை நான் பேசுற அரசியல் வந்து நிறைய பேரை என் கிட்ட கொண்டு வந்துருக்கு நான் அப்பதான் சொல்லுவேன் என்ன நம்புற என்ன அக்செப்ட் பண்ற நான் பேசுற பாலிடிக்ஸ புரிஞ்சுக்கவும் தான் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும் இல்ல வந்து வேற யாரும் சேர்ந்து ஒர்க் பண்றது வந்து அவ்வளவு கஷ்டம் ஏன்னா அவ்வளவு வெளிப்படையா நான் இருக்கிறேன் நான் யார் என்ற சொல்றதுல அவ்வளவு வெளிப்படையா இருக்கிறேன் அந்த வெளிப்படை அந்த பாலிடிக்ஸ் அந்த தத்துவத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்றவங்க அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எல்லாருமே வந்து சொல்லி அந்த கடைசி பொறுத்த மதுரைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவங்க ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இடத்துல இருந்து வராங்க அவங்க அவங்களோட கல்ச்சர் வேற அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேற ஆனா நம்ம பேசுறத வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களே இது சரியா இருக்குன்னு நினைக்கிறாங்களே அதுதான் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன் நான் சோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் இந்த மேடையில தெரிவிச்சுக்கேன் நிறைய படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க மலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் யோகிபாபு வச்சு வந்து முடிச்சிருக்காங்க அங்க வந்து நிறைய திரைப்படங்களை பண்ணிருப்பாங்க பண்ணிருக்காங்க எல்லாமே பொது மக்க இயக்குனர் இயக்குநர்கள் வச்சு நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க நிச்சயமா வந்து பெரிய வெற்றிகள் தொடர்ந்து நீங்க பெறுவதற்கே என்னுடைய வாழ்க்கை அண்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ட் அவருக்கும் எனக்கும் வந்து அட்டங்கத்தியிலிருந்து வந்து பெரிய நட்பும் பழக்கமும் இருந்தது அவர் ப்ரொடக்ஷன் அவர் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி உடனே வந்து அவர் கூட சேர்ந்து நம்மள ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நானும் யோசிச்சே இருந்தேன் அண்ட் ப்ளூ ஸ்டார் வந்து கரெக்டான படமா இருக்கும்னு அவரு என்ன என்னை விட வந்து அதிகமா பண்ணது வந்து சக்தி தான் நினைனாரு ஏன்னா அந்த படம் வந்து அவர் அந்த சாங் ஃபர்ஸ்ட் சாங் வெளியே வந்து போய் அவர் தான் கூப்பிட்டாரு பிரதர் நம்ம வந்து பண்ணலாம் இதை சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் கேட்கவே இல்லை ஆனா அவர் வந்து நம்ம பண்ணலாம் இதை அப்படின்னு சொன்னது அந்த ஆர்வம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த இந்த படத்தை அவர் வந்து நம்பினது அவர் படமே பாக்கல ஃபர்ஸ்ட் டே தான் வந்து அவர் வந்து படம் பார்த்தாரு இந்த படத்தை பயங்கரமா நம்பி இந்த படத்தை வந்து சரியா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு அந்த சேர்த்ததோட விளைவு தான் இது வந்து இவ்வளவு பெரிய சக்ஸஸ்கான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி நம்ம அதை நிறைய பண்ணுவோம் அண்ட் வந்து நிலம் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ண சிவா பரத் காமராஜன் நிறைய பேர் சரவணர் நிறைய பேர் வந்து இங்க ஒர்க் பண்ணிருக்காங்க டிவோ வந்து சுதிர் வந்து இதோட ப்ரொமோஷன்ஸ்ல ஒர்க் பண்ணிருக்கான் வந்து குணா எங்க குணா வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணிருக்காங்க அந்த ஷியாம்லால் நிறைய பேர் வந்து ப்ரொடக்ஷன் சைடில் அவ்வளோ பெரிய சப்போர்ட் அண்ட் பெரிய பெரிய உதவிகள் வந்து பண்ணிருக்கிறீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே சூப்பரான ஒரு ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க பெரிய லெவல்ல இவங்க எல்லாருமே இருப்பாங்க அண்ட் வந்து பிரித்திவ் அந்த சாந்தனு அவங்க பேசுகிறப்ப அவ்வளோ எமோஷன்ஸ் இருந்தது நிச்சயமாக வந்து வெற்றி என்பது அவ்வளோ சாதாரணமாக கிடைச்சிடும் அந்த சினிமாவில நம்ம ஒரு பேசுகிற அரசியல்னாலே நம்ம வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்கலாம் கிடையாது இல்லை நம்ம வந்து இருந்து வரோம் அப்படின்றதுனாலேயே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க ஆனால் நம்ம பண்ற பட ஒர்க்கோட வேல்யூ தான் வந்து மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கல ஸோ நம்ம ஒர்க்ல அவ்வளோ வேல்யூ இருக்கு மக்கள் வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடகங்களும் நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிருக்கு அண்ட் வந்து நம்ம வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம் ப்ளூ ஸ்டார் வந்து அச்சு அசலான ஒரு வெற்றி படம் அது வந்து எந்த யங்கரமாடம் வந்து சென்சார் போர்டு வந்து படம் பார்த்தாங்க நான் நினைச்சுட்டு இருந்தேன் நம்ம படம் பண்ணா கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகளோடு தான் சென்சார் போர்டு வந்து நம்ம அணுகும் நம்ம ப்ரொடக்ஷன் நீலம் ப்ரொடக்ஷன் படம் சென்சார்க்கு வருதுன்னாவே அங்க நிறைய பேர் அலர்ட் ஆயிடுவாங்க ஓகே இதெல்லாம் இருக்கும்போது இல்ல பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து ரெடி ஆயிடுவாங்க வந்து சார் அப்படிதான் வந்து ப்ரூசர் சென்சர் வந்து அப்ளை பண்ணோம் ரொம்ப ஏமாற்றமா இருந்தது ப்ரூசார் படம் வந்து வெளியாக கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இந்த படம்னாங்க இப்படி இதை போயிட்டு நீங்க வெளி வெளியாக கூடாதுன்னு சொல்றீங்க ஏன்னா இல்ல சில ப்ராப்ளம் இருக்கு இதுல வந்து ரொம்ப கம்யூனலா இருக்குது ஒருத்தர் வந்து பயங்கரமா அகேஞ்ச் பண்றாரு ரொம்ப கம்யூனலா இருக்கு மூர்த்தி என்ன படம் இருக்குது மூர்த்தி என்ன வந்து ரவுடி அவர் நீங்க அவரு அவருடைய படத்தை வச்சிருக்கீங்க அவருடைய லெட்டர் இருக்கு இதுல அப்படின்னு சொன்னா நீங்க ரொம்ப முத்தியன் வந்து எங்களை படி படிக்க வச்சார் அவர் கோவிந்த முத்தியான் கூட படிக்க வச்சாரு நிறைய பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து படிச்சுக்கிட்டு அவர் மெயின் காரணம் அவர் பெரிய லீடரு அவர் எப்படி எனக்கு ரவுடியா சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது அங்கே வந்து இந்த படம் ரொம்ப கம்மியினலாக இருக்குது ஒரு தரப்பை வந்து பயங்கரமாக குற்றஞ்சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இது வந்து செஞ்சா தரமாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம் ரெசி அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சிது ரெவேசிங்ல வந்து சில பேர்களை பார்த்து சொன்னாங்க டீம் பேர் ஆப்போசிட் டீம் பேர் வந்து பார்த்து சொன்னாங்க அதுல இருக்கிற கேரக்டர்ஸ் பேர் வந்து பார்த்து சொன்னாங்க அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது அதுல ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஒரு படம் ஒற்றுமையை போகுது ஒரு படம் வந்து எல்லாரும் இருக்கணும்னு சொல்லுது ஒரு படம் வந்து இங்க இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்னா ஆகணும்னு சொல்லுது அந்த ஒன்னா ஆகணும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை கூடுற ஒரு படத்தை வந்து வெளிவரக்கூடாதுன்னு தடை செய்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு பேருடைய ஒரு என்ன சொல்றது மாற்று கருத்துடைய ஒரு சென்சார் பொருள் உறுப்பினர்களுக்கு வந்து அவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்ப வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது அது தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணிருக்கு சுசீலா அம்மா வந்து சௌந்தர்யா வந்து ரொம்ப சீன் எனக்கு ரொம்ப இந்த படத்துல பயங்கர பிடிச்ச சீன் சில படங்கள்ல ரெண்டு சீன் மூணு சீன் தான் எனக்கு போதுமானதாவே இருக்கும் அது பார்த்த உடனே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும் ஓகே ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம்னு எனக்கு வந்து தோணும் ப்ளூ ஸ்டார்ல அப்படி எனக்கு வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா ராஜேஷ் வந்து பர்ஸ்ட் வட்டி கேக்குறப்ப வந்து சுசீலா சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவோம் கூப்பிடறப்ப எனக்கு சமூகம் வந்ததுன்னு வச்சுக்கல ஆனா இதுதான் இயல்பு இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருந்து நானும் சின்ன வயசுல நான் பாத்திருக்கேன் வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல வயசான தாத்தா அவர் பேர் சொல்லி கூப்புறது வந்து எனக்கு ரொம்ப கோமா இருக்கு எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன் ஏப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிடுறானுங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா வந்து என்னால அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியா நான் எதை பார்க்கறேன்னா சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ் ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள வரப்ப அம்மான்னு கூப்பிட்டு கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த விதத்துல வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது ஆனா ரெண்டாவது அம்மான்னு கூப்பிடுறப்ப அவ்வளவு வாந்தியா சொல்லுவாங்க வா வா உட்காருப்பாண்டா அதுதான் எங்க அம்மாவான் அதுதான் சுசிலாமா அதுதான் எங்க அம்மா

உன் அம்மாவை சுசிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப பேர் சொல்லி கூப்பிட்றப்போ உனக்கு ஒரு ஜாதி திமிரு ஒரு மத திமரில் நீ வந்து கூப்பிட்றல உங்களுக்கு அதிகார திமிற நீ கூப்பிட்றல அந்த ஒத்த வயசுக்கு ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அந்த வழிக்கு எவ்வளோ கோவம் இருக்கும் அந்த கோபத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான் இவன் வந்து வெரி குட் சொன்னா இருக்கான் அப்படின்றப்ப அந்த கோவத்தையே கரெக்ட் என்ன பண்றாருன்னா ஈஸியாக வந்து கடக்குறாரு ஓகேடா இது சரியாயிடும் அந்த காதலி மூலமா வந்து அது கடக்கிறாரு இல்லை சரியாயிடும் நீ கவலைப்படாத

நீங்கள் சினிமா பேசுகிறப்ப வந்து இவங்களுக்கு வேறு வழியே இல்லையா சும்மா இதே பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா பேசி தான் அவங்க வேறு வழியில் பேசிக்கிட்டே இருப்போம் ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்குது ஸோ இந்த பிரச்சனையை பேசுகிறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியாக வெற்றி அடைதான் அப்படின்னா கிடையாது எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியாக வெற்றி அடைஞ்சிருச்சு எத்தனை படங்கள் வந்து இது மாதிரி பேசுறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடையாது கிடைக்கவும் கிடைக்கல ஆனால் மக்கள் அப்படியே ஈஸியாக அக்செப்ட் பண்றதும் கிடையாது அந்த படத்தோட செய்தியை அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது எல்லாம் வந்து இங்கே நின்ற முடியாது எத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாம மக்களை கனெக்ட் பண்ணாம ஒரு லாங்குவேஜை எல்லாம் வந்து இங்கே நின்ற முடியாது அவ்வளவு வேல்யூ இருக்கு எவ்வளவு எவ்வளோ ஒர்க்ல அவ்வளோ வேல்யூ இருக்கு அவ்வளவு அவ்வளவு உழைக்கணும் அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்க பேசுற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும் சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கறது மூலமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல் அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைகுது அந்த வெற்றியின் மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது அந்த நம்பிக்கை இந்த சமூகத்துல முடிந்தவருக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் படைப்புகள் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறோம் அந்த நம்பிக்கையை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற இந்த வெற்றியை என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ற உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறோம் அண்ட் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு வெற்றியா ப்ளூ ஸ்டார் வந்து இருக்குது இந்த ப்ளூ ஸ்டாரோட பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன விஷயங்கள கூட எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஊடக நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண தேட்டர்ஸ் ஓனர்ஸ் அதான் நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் இந்த இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்கின சுவாதிக்கும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் அந்த ஸ்டேஜ்ல வந்து எல்லாருக்குமே தேங்க்யூ தேங்க்யூ அந்த நிறைய படம் இருக்கு இன்னும் வந்து நெக்ஸ்ட் வந்து ஜேபிபி வந்து மாரியா சுரேஷ் மாரியானா வந்து டெரெக்ஷன்ல வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம் சம படம் மக்களுக்கு வந்து பெரிய ரிலீஃபை கொடுப்போம் அண்ட் அதை தொடர்ந்து வந்து பாட்டில் ரதா இருக்கு பாட்டில் தொடர்ந்து தட்டகாரண்யம் படம் இருக்கு இந்த வருஷத்துல வந்து மூன்று படங்கள் இருக்கு அண்ட் தமிழாலம் வரும்போது அண்ட் வந்து இந்த வருஷம் வந்து நிச்சயமா மக்களின் ரசிகர்களை திருத்திப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு நீளம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து பெரிய ஆண்டா இருக்கும் நீளம் ஸ்டுடியோஸ் கூட சேர்ந்து இருக்காங்க அண்ட் அதித்தி இங்க வந்திருக்காங்க அண்டு தேங்க்யூ அண்ட் வந்து கணேச கூட்டியார்களோடு சேர்ந்து நாங்கள் இன்னொரு படம் ரொம்ப முக்கியமான படம் ஜிவி பிரகாஷ் வந்து அது வந்து நடிக்கிறாங்க அண்ட் வந்து அதில் பசுபதி அண்ட் இன்னொரு முக்கியமான நடிகர்களும் அந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க ஆக்சுவலி வந்து இது தொடர்ந்து போயிட்டே இருக்கு அது நிறைய நல்ல உள்ளங்களையும் மனிதர்களையும் ப்ளூ ஸ்டார் விரும்புகிற ஒரு அரசியலை நிச்சயமா இந்த படம் வந்து உருவாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சில விமர்சனங்கள கூட பார்த்தேன் நான் ரஞ்சித் ரொம்ப வந்து கோபமா சண்டை எல்லாம் போடுவாரு அண்ட் அவர் ரொம்ப வந்து எதிர்தரப்புல நிறுத்துவாரு இந்த டீம்மை இந்த தம் நம்ம ஒரே அரசியல் விரும்புறவங்கள கூட எதிர் தரப்புல நிறுத்துவாரு கேள்வி கேட்பாரு ஆனா வந்து ஜெய் அப்படி கிடையாது எல்லாரையும் ஒற்றுப்பட்டுறாங்க ஒன்று இருக்க பாண்டின்னு ரொம்ப சூப்பர்னு சொன்னாங்க ஜெய் சூப்பர் ஆண்டங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க subscribe பண்ணுங்க